ஹாய் ஹலோ வணக்கம், welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் இட்டலியும் சாம்பாரும் செய்கிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டிருந்தவா, அக்கா தோசை இட்டலி செய்கிற ரெசிபியை வந்து போடுங்கன்னு சொல்லி, அவாக்காக இன்றைக்கு நான் இட்டலியும் சாம்பாரும் செய்திருக்கிறேன். இந்த என்ன மாதிரி செய்திருக்கிறோம்ன்றதை இந்த காணொலிக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரைச்சுண்டு உளுந்து எடுத்துருக்கிறேன், உடைச்ச உளுந்து. இதுக்கு வந்து நாங்கள் தண்ணியை விட்டு வைப்போம். 2 மணித்தியாலத்துக்கு ஊறட்டுக்கு உளுந்து, அப்போ தான் கோது வந்து கலண்டு வரும். நாங்கள் 2 மணித்தியாலத்துக்கு உளுந்து ஊறட்டுக்கும் அதுக்கு பிறகு பார்ப்போம். 1.5 சுண்டு ரவை எடுத்து அரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த ரவையை வந்து வடிவை நாங்கள் அவிச்சு எடுப்போம். உளுந்து பார்த்தீங்கன்னா ஊறிட்டுது. நீ உளுந்தையும் வந்து நாங்கள் கழுவி அந்த கோது நீக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அந்த உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்க. நல்லா பசையாக ஒரு இதுவும் இல்லாமல் அரைச்செடுக்கணும். அரைச்செடுத்து போட்டு நாங்கள் இப்போ அவிச்சு வச்ச ரவைக்குள்ளே அந்த கலவையை, உளுந்து கலவையை வந்து கொட்டியிருக்கிறோம். இப்போ இதை நாங்கள் தண்ணி விட்டு இட்டலி மாவை தயார்படுத்துவோம். நாங்கள் அவிச்சு எடுத்த அந்த ரவையோட அரைச்செடுத்த உளுத்த மாவை, உளுந்து களியையும் வந்து நாங்கள் ஒன்றா சேர்த்து தண்ணி விட்டு விட்டு குழச்செடுப்போம். இது வந்து ஒரு சர்மின்னு சொல்லி ஒரு சகோதரி ஒரு ஆள் கேட்டிருந்தவா, தோசை இட்டலி போடுற வீடியோ செய்கிற வீடியோ ரெசிபியை வந்து போடுங்கன்னு சொல்லி அவாக்கா தான் இன்றைக்கு இது செய்யப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணி விட்டு கலந்த இந்த அளவு வந்து சரியாயிட்டுது.
பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு நீங்கள் குழச்சி வச்சிங்கன்னா சரி. உப்பு ஒன்றும் இன்றைக்கு போடுறே இல்லை. இப்போ நாங்கள் இரவுக்கு தான் இதெல்லாம் குழச்சி வைக்கிறோம். நாளைய காலையில் தான் நாங்கள் இட்டலி வந்து செய்ய போகிறோம். இப்போ இதை இப்படியே வைக்க போகிறோம். காலையில் நாளைக்கு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று குழச்சி வச்ச இட்டலிமா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்வோம். உப்பை வந்து வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்கன்னா இது ஆகலும் கட்டியாக இருக்குது. நான் இதுக்குள்ள கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைக்க போகிறேன். இட்டலிமா ஆகலும் கட்டியாயும் இருக்கக்கூடாது. ஆகலும் திக்காக இருந்தாலும் கல்லாக இருக்கும். ஆகலும் தண்ணியும் ஆக்கக்கூடாது. ஒரு அளவான பதத்தில் இருக்க வேணும். இன்னும் ஒரு கொஞ்சமாக தண்ணியை விடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் இட்டலியை வந்து நாங்கள் தட்டுகளுக்காக விட்டுக்கொள்ளுவோம். இந்த தட்டை எல்லாத்துக்குமே நான் எண்ணெய் பூசி இருக்கிறேன். சில பேர் லஞ்சிட் வச்சு அதுக்கு மேலால் மாவை இட்டலி மாவை ஊற்றி செய்வினம். இல்லைன்னு சொன்னால் சில பேர் துணியிலையும் செய்கிறவ. நாங்கள் இப்படி தட்டிலேயே எண்ணெயை பூசிட்டு மாவை விட்டோம்டா அவிஞ்சா போல் வடிவ எடுக்கிறதுக்கு வடிவாக வரும். நாங்கள் லஞ்சிட்டில் ஒரு காலமும் செய்கிறதில்லை. இப்படி எண்ணெயை பூசி போட்டு தான் செய்கிறோம். நாங்கள் செய்கிற வழிமுறையே உங்களுக்கு செய்து காட்டுறேன். பார்த்திங்கன்னா இந்த தட்டில் வச்சாச்சு. இனி அடுத்த தட்டில் வச்சுக்கொள்வோம். எல்லா தட்டுக்குமே எண்ணெய் பூசி இருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 தட்டுக்குமே ஃபுல்லாக விட்டுட்டேன். இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வந்து வச்சுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா இட்டலி அவிஞ்சிட்டுது. நாங்கள் இதை திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களோ, அடுப்பை வந்து நான் நிப்பாட்டி கொள்கிறேன். இதை மூண்டையும் ரக்க வேணும். இதை நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இதை நான் இப்படித்தான் இறக்குறேன். நான் ரெண்டு கத்தியை வச்சு தான் இப்படி ரக்கி எடுத்து கொண்டு போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா நான் 3 தட்டையுமே வந்து ரக்கி எடுத்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நான் என்னென்னு எடுக்கிறேன்னு பாருங்க. தட்டுப்பட்டிக்கெல்லாம் போட போகிறேன். இப்படி ஒரு கரண்டியால் இப்படி எடுத்தீங்கன்னா இட்டலி தட்டில் முட்டாமல் நல்ல மாதிரிக்கு வரும். பார்த்தீங்களா? பார்த்தீங்களோ? இப்படியே எல்லாத்தையும் எடுப்போம். நல்லா பஞ்சு போன்ற இட்டலி. இட்டலியில் ஒரு இது ஒன்று என்னென்னா, இப்போ நீங்கள் இட்டலி சட்டியிலேயே அப்படியே வச்சபடியே நீங்கள் அடுப்பை கேஸ் அடுப்புன்னா அப்படியே ஆஃப் பண்ணி நீங்கள் மூடினபடியே அப்படியே விட்டீங்களென்றாலும் சரி, இல்லை நீங்கள் விறகு அடுப்பிலே அப்படியே இட்டலி அவிஞ்சிட்டுது, ஆனால் நீங்கள் தணலில் சும்மா அப்படி விட்டுருக்குறீங்கள் என்றா அது தாவியிலேயே இருந்திருந்து இட்டலி கல் மாதிரி வந்துடும். இட்டலி அவிச்சா உடனே அவிஞ்சிட்டுதுன்னா உடனே ரக்கிடணும். அப்படியே விட்டீங்கன்னா கல்லாகும். பார்த்தீங்களோ, எல்லாம் வந்துட்டுது பாருங்க. நல்ல சாஃப்டாக தான் வந்துருக்குது. தெரியுதோ தெரியல உங்களுக்கு? உண்மைக்குமே நல்ல சாஃப்டாக தான் கிடக்கு. சுடுவது. நான் எல்லாம் ஃபுல்லாக டோட்டலாகவே சுட்டுட்டு காட்டுறேன்.
இப்போ நாங்கள் இதுக்கு மறுபடியும் மாவை விட்டு வைப்போம். மாவை வந்து அந்த குழிக்குள்ளே அளவளவாக விடணும். மாவிலும் கணக்க ஊம்பிடக்கூடாது. ஏன்னா அப்புறம் அது அவிஞ்சா போலையும் அந்த இட்லி வந்து கொஞ்சம் பொம்மி போய் தான் வரும். அப்போ நாங்கள் அந்த இடைக்குள்ள அளவாயே விட்டு கொள்ளணும். இப்படி நாங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் விட்டு அடுப்பில் வச்சு இறக்கி போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக இட்லி சுட்டு எடுத்துட்டேன். எங்களுக்கு 41 இட்லி வந்து வந்திருக்குது. பார்த்தீங்களோ, நல்ல சூப்பராக வந்திருக்குது. நல்ல சாஃப்டாக நல்ல இதாக வந்திருக்குது. நான் சுடுவது, நான் இதுக்கு வந்து சாம்பார் தான் செய்ய போகிறேன். சாம்பார் செய்து போட்டு சாப்பிடும்போது காட்டுறேன். சாம்பார் வந்து ரக்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக தேசி புளியை விடுறேன். தக்காளி பழமும் போட்டு நாங்கள் கொஞ்சமாக தேசி புளியை விடுவோம். எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, நல்ல சுவையான சாம்பார் தயாராகிட்டுது. பார்த்தீங்களோ? இப்போ நான் சாப்பிட்றதுக்கு இட்லி போட்டுட்டேன். மேலால் சாம்பாரை விட்டுக்கொள்வோம். சாம்பாரெல்லாம் இப்போ நல்லா தடித்த மாதிரி வந்துட்டுது. இப்போ சாப்பிட்டு கொள்ள போகிறேன். Super super. நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க. எங்கண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.